ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் டெஸ்ட் நம்பர் இருபத்தி ஆறில் தமிழ் ஆறாம் வகுப்பு ஓல்டு புக்கு தான் பார்க்க போகிறோம். தமிழ் ஆறாம் வகுப்பு ஓல்டு புக்கில் இது அஞ்சாவது டெஸ்ட்டு. இந்த வீடியோவோட தமிழ் ஆறாம் வகுப்பு ஓல்டு புக் வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் வீடியோவிலேருந்து செவன்த் ஓல்டு புக் வந்து ஸ்டார்ட் பண்ண போகுது. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி பண்ணி பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரே ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பேஜையும் ஃபாலோ பண்ணிங்க. இந்த வீடியோவை T N P S C group two A police exam S exam படிக்கிறவங்களுக்கு share பண்ணுங்கள். ஸோ கொஷின்ஸ் பார்க்கலாம். முதல் கேள்வி, செய்யும் தொழிலே தெய்வம் என்ற பாடலின் ஆசிரியர் யார்? Option B Pattukkottai Kalyana Sundaram. இரண்டாவது கேள்வி, கடற்கரையில் உருவாகும் நகரங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? ஆப்ஷன் ஏ பட்டினம். மூன்றாவது கேள்வி, ஒரு சொல்லோ தொடரோ இருபொருள் தருமாறு பாடுவது? ஆப்ஷன் டி ஸ்லேடை. நான்காவது கேள்வி, பாரதிதாசன் எழுதிய நூல்களுள் பொருந்தாதது எது? ஆப்ஷன் டி பாஞ்சாலி சபதம். ஐந்தாவது கேள்வி, உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியை கடவுளாக வழிபட்டவர் யார்? ஆப்ஷன் ஏ கடுவெளி சித்தர். ஆறாவது கேள்வி, வைக்கம் வீரர் என்று அழைக்கப்பட்டவர்? Option D Periyar. ஏழாவது கேள்வி, எத்தனை உயரம் இமயமலை அதில் இன்னொரு சிகரம் உனது தலை என்ற பாடலின் ஆசிரியர் யார்? Option C Thara Bharathi. எட்டாவது கேள்வி, செய் என்ற சொல்லின் பொருள்? ஆப்ஷன் ஏ வயல். ஒன்பதாவது கேள்வி, கூற்று ஒன்று குறிஞ்சிப்பாட்டு எட்டு தொகை நூல்களுள் ஒன்று. கூற்று இரண்டு குறிஞ்சிப்பாட்டின் ஆசிரியர் கபிலர். ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி கூற்று ஒன்று தவறு, இரண்டு சரி. குறிஞ்சிப்பாட்டு எட்டு தொகை நூல்கள் ஒன்று வந்து தவறு. ஏன்னா குறிஞ்சிப்பாட்டு வந்து பத்து பாட்டு நூல்கள் ஒன்று. கூற்று இரண்டு குறிஞ்சிப்பாட்டின் ஆசிரியர் கபிலர், அது ரைட்டு. அப்படின்னா ஆப்ஷன் சி கூற்று ஒன்று தவறு, இரண்டு சரி. பத்தாவது கேள்வி, உவேசாவின் வாழ்க்கை வரலாறு டேஸ் என்னும் பெயரில் வெளிவந்தது. ஆப்ஷன் ஏ என் சரிதம். பதினோராவது கேள்வி, நாலடியார் நூலுக்கு டேஸ் என்னும் சிறப்பு பெயரும் உண்டு. ஆப்ஷன் பி நாலடி நானூறு. பன்னிரெண்டாவது கேள்வி, பாம்பு வகைகளில் டேஸ் வகை பாம்புகளுக்கு மட்டும்தான் நச்சுத்தன்மை இருக்கிறது. ஆப்ஷன் டி ஐம்பத்தி இரண்டு. பதிமூணாவது கேள்வி, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரின் ஊர் எது? ஆப்ஷன் சி செங்கப்படுத்தான் காடு. பதினான்காவது கேள்வி, நெய்தல் நிலத்தில் அமைந்த வாழ்விடங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? ஆப்ஷன் டி குப்பம். பதினைந்தாவது கேள்வி, அழகிய சொக்கநாத புலவரின் காலம்? ஆப்ஷன் சி கிபி பத்தொன்பது. பதினாறாவது கேள்வி, கனக சுப்புரத்தினம் யாருடைய கவிதையின் மீது கொண்ட பற்றின் காரணமாக தம்முடைய பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார்? Option C Bharathiyar. பதினேழாவது கேள்வி, விஸ்வபாரதி கல்லூரி எந்த மாநிலத்தில் உள்ளது? ஆப்ஷன் பி மேற்கு வங்கம். பதினெட்டாவது கேள்வி, பகுத்தறிவாளர் சங்கத்தை தோற்றுவித்தவர் யார்? Option C Periyar.
பத்தொன்பதாவது கேள்வி, ஐக்கிய நாடுகள் அவையின் யுனெஸ்கோ விருது பெரியாருக்கு வழங்கப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. இருபதாவது கேள்வி, வங்கச்சிங்கமான நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களை தம் அரசியல் வழிகாட்டியாக கொண்டவர்? Option C Muthuramalingar. So அவ்வளோதான். டெஸ்ட் நம்பர் இருபத்தி ஆறு தமிழ் ஆறாம் வகுப்பு ஓல்டு புக் வந்து நம்ம பார்த்துட்டோம். இந்த இருபது கொஷினில் நீங்கள் எத்தனை கொஷினுக்கு சரியாக ஆன்சர் பண்ண சொல்லிட்டு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோஸ் வந்தால் ஒரே ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பேஜை ஃபாலோ பண்ணிங்க. இந்த வீடியோவை T N P S C group two A police exam S exam review share பண்ணுங்கள். Thank you.